பொம்பளை போல, அட பொம்பளை போல, அட பொம்பளை போல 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 போல. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்துல சின்னவரா
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவரா வந்தேனுங்க.
தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்துல சின்னவரா
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவரா வந்தேனுங்க.
நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாளி நான் தான்.
தோற்று தமிழ் ஏழு தோற்றும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
ஊரை போட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமனர் கோமாளி வந்தாருங்க.
ஊரு போட்டு தமிழ் உலகம் போற்றும் முத்தமான கோமாளி நான் தானுங்க.
ஆட்டமாடி சோக்க பாட்டப்பாடி அழகான வேலையை வந்தாருங்க.
ஆட்டம் பாடி லோக்கா பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஓட்டார விட்டழகி ஓட்டாரே ஐயா முக்குளிப்பை சேவிக்கத்து, ஐயா முக்குளிப்பை சேவிக்கத்து.
வந்தேனுங்க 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 வந்தேனுங்க.
இந்த நாட்டுப்புற குத்திப்பாங்க, இந்த நாட்டுப்புற குத்திப்பாங்க. தமிழ் வளர்த்து
சின்னவனா வந்தேனுங்க.
அமைதி பேசாத. ஐயோ, நீங்க அமைதியாக இருந்தா கம்முன்னு இருக்க மாட்டேன். கோபாலு கம்முன்னு இருக்க மாட்டேன். சைலண்ட், போதுமான கூட்டம். சைலண்ட் பேசாத. கோமதிய கோமதிய டே முனிமா, ஐயோ டே பாரு, பேசாத. நீங்க அமைதியாக இருந்தா நாடக அமைதி. சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதி அமைதி.
அட சித்தா சித்தா குருவி சினக்கத்தான், சிவரத்துல பொண்ணு மேல கணக்கத்தான்.
சிட்டா சிட்டா அப்படி எழுதிதான் தீவிரதன பொண்ணு மேல கணக்குத்தான்.
அட சித்தா சித்தா குருவி சினக்கத்தான், சிவரத்துல பொண்ணு மேல கணக்கத்தான்.
சிட்டா சிட்டா அப்படி எழுதிதான் தீவிரதன பொண்ணு மேல கணக்குத்தான்.
காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான காத்தான விட போற காத்தாடி,
காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான காத்தான விட போற காத்தாடி,
விட போற காத்தாடி. எந்த ஒரு கூத்தாடி,
விட போற காத்தாடி, எந்த ஊரு கூத்தாடி,
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி, வந்தவாசி கூத்தாடி,
சித்தா சித்தா குருவி சினக்கத்தான்.
தீவிரதன பொண்ணு மேல கணக்குத்தான்.
ஓட்டு மேல மொத்தம் முறைக்குது பாரு ஆந்த,
மோட்டு மேல முந்த முறைக்குது பாரு அந்த,
ஓட்டு மேல மொத்தம் முறைக்குது பாரு ஆந்த.
மோட்டு மேல முந்த முறைக்குது பாரு அந்த.
சேத்து போட்ட சந்தையில பொருள் போற
சிட்டா சிட்டா அப்படி எழுதிதான் தீவிரதன பொண்ணு மேல கணக்குத்தான்.
நாணமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதா குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, சைலன் சைலன். எங்கள் நாடக மன்றத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் நமது கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கலை இந்த பணியில பணம் வாங்கி போறதுக்கு நாங்க கத்தி கிடக்கிறோம். பணம் கொடுத்து என்னத்துக்கு கத்தி காட்டுறோம்? பேசாத பேசாத, சைல சைல சைல, அமைதி அமைதி. கலை வளர்ந்த நமது கிராமம். இந்த வேற கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம். எங்களை போல பல கலைஞர்களை உருவாக்கிய நமது கிராமம். என் நாட்டுக்கும் பொன்னாளாக வழங்கக்கூடிய கிராமம். நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. அம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து சைல ஒரு அற்புதமான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், இளைஞர்கள், மகளிர்கள், நமது கிராம பொதுமக்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு பணிவான நன்றி வணக்கம். சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய
சைக்கிள் பாடி பெண்ணே கிட்ட வருவாய் குமரி பெண்ணே சைக்கிள் பாடி பெண்ணே
சைக்கிள் பார், கிட்ட வருவாய் குமரி.
சைக்கிள் பாடி பெண்ணே கிட்ட வருவாய் குமரி பெண்ணே சைக்கிள் பாடி பெண்ணே.
காசு கொடுப்பான் நெல்லிக்கார கண்டு கழிப்பான் காமாக்கார. காசு கொடுப்பான் நெல்லிக்கார கண்டு கழிப்பான் காமாக்கார.
காத்தோடி பாட்டு கண்ணுகளை பாடுறாமாக்காரு உன்னோட போறேன் கட்டிக்காரன்.
ஓடி போறான் பட்டிக்கார. அவ்வளவு கோவம் வருது.
சைக்கிள் பாடி கண்டேன் கிட்ட வருவாய் குமரி பெண்ணே சைக்கிள் பாடி கண்ணே
திருவாரூர்ல பேர உரைச்சா காசு வந்தம் உரைச்சா. திருவாரூர்ல பேர உரைச்சா காசு வந்தம் உரைச்சா. ஆணுக்கு பண்ணுக்கு ஆடையை உரைச்சா, ஆண்டவ பார்த்தா மழையை உரைச்சா.
கிட்ட வருவாய் குமரி பெண்ணே சைக்கிள் பாடி கண்ணே.
அமைதி பேசாத. இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வ திரு கலை தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர்.